அம்மா, இதை சில பேர் முள்ளு கத்திரிங்கிறாங்க, அப்படின்னு சொல்லலாம், இப்படின்னு சொல்லலாம்.
ஏப்பா ஆ ஆ இது கண்டங்கத்திரி காய் அது பறித்து குழம்பு வச்சு அதுவும் திங்கலாம், சளிக்கட்டுக்கு தேவலாம்.
கண்டங்கத்திரி இங்க பாருங்க எப்படி இருக்கு.
கண்டங்கத்திரி இலையில வந்து துவையல் அரைச்சிருக்கிறோம். சளியை போக்கக்கூடியது. இதுதான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
மாமி இந்தாங்க சாப்பிடுங்க.
ம்.
பச்சை பச்சேர்னு இருக்கும், பாவக்காயும் இல்லை, பக்கமெல்லாம் முள் இருக்கும், பலாக்காயும் இல்லை, உள்ளே வெளுத்து இருக்கும், தேங்காயும் இல்லை, உருக்குனா நெய் வரும், நெய்யும் இல்லை. என்னது
விடிக
சளியை வந்து வேரோட அரைக்கும். கண்டங்கத்திரியால் பறிக்க போகிறோம், மூலிகை துவையல் அரைக்க.
அம்மா, எதுக்குமா நல்லது இது?
ஏப்பா சளி இது நெஞ்சில் உறைஞ்சிருக்கிற சளிக்கு அதை அரைச்சி சாப்பிட்டோம்னாக்கா அப்படியே நல்லா கிளியராக உடம்ப நல்லா வச்சுருக்கும். சளி கட்டே அறுத்து போடும். சளி எடுக்கிற கண்டங்கத்திரி இலை நாங்கள் இப்போ பறிக்க போகிறோம்.
அம்மா, சளி எப்படியா இருக்குதோ அதே மாதிரி இலையா அறுத்துட்டு வாங்க வேகமா.
ஏப்பா அதுதானேப்பா முடியாது, முள் இருக்கு.
ம்,
எந்தெந்த பொருளில் வந்து முள் இருக்கோ அது அப்படியே மூலிகை பொருள் தாங்க மாமி.
அது மூலிகை தான்.
சரி, இலையில இருக்கு பாருங்க,
இலையிலே தான் இருக்கும்,
இலையும் தான் இந்த முள்.
அவ்வளோ பாதுகாப்பு.
அவ்வளோ பாதுகாப்பு,
பாதுகாப்பாக இருக்குது.
ஆடு திங்காமல்.
அதாவது ஆடு திங்கிறது இல்லை, நீ ஆடு திங்கிறது இல்லைம்மா.
எந்த அளவுக்கு
ஒரு செடியில் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கோ அவ்வளோ மருத்துவ குணம்.
மருத்துவ குணம்.
ஆமாம் ஆமாம். இது சும்மா இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஒன்று கூட ஆடு வைக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க, இலையிலே இருக்க.
இங்கே பாருங்க, அந்த முள்ளை பாருங்க, இழந்த முள் எப்படி இருக்கும்
இழந்த முள் மாதிரி
ஆ
அதே மாதிரி முன்னாடியும் இருக்கு, அதே மாதிரி பின்னாடியும் இருக்குதுங்க முள்.
ஆமாம், அவ்வளோ பாதுகாப்பு.
ம்
பாதுகாப்பு.
எதில் பாதுகாப்பாக இருக்கோ அதில் அவ்வளோ சக்தி இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்.
அதே ஏப்பா ஆ ஆ இது கண்டங்கத்திரி காய் அது பறித்து குழம்பு வச்சு அதுவும் திங்கலாம், சளிக்கட்டுக்கு தேவலாம்.
ஆமாம், இதை சில பேர் முள்ளு கத்திரிங்கிறாங்க, அப்படின்னு சொல்லலாம், இப்படின்னு சொல்லலாம். கண்டங்கத்திரி இங்க பாருங்க எப்படி இருக்கு. ம்,
நானும் பெரிய தானும் ஒரு வாட்டி பறித்து இதை வீடியோ போட்டிருக்குறோங்க மாமி, குழம்பு வச்சு.
ஆ நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்க, இதோட பழத்தை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
மஞ்சளாக இருக்கும்.
ம்
அதுவும் மருந்துக்கு உபயோகப்பட்டது தான்.
இது காய் வந்து தம்பி பல்லு வலிக்கு இதில் ஏதோ பூச்சி எடுப்பாங்க.
பூச்சி கொட்டுவாங்க.
இந்த காயை வேது பிடிச்சி
ம் ம்
பழமாக இருக்குன்னு
பூச்சி எடுப்பாங்க, பல்லில் இருக்கிற பூச்சி.
ம் ம் ம்.
பழமாக இருக்குன்னாப்பா அதை எடுத்து பூச்சி பல்லுக்கு இது பூச்சி கொட்டுவாங்க.
பூச்சி கொட்டுறது அவ்வளோ பவரு.
ஆமாம் ஆமாம். இது எல்லாத்துக்குமே
இந்த காயை தேடுவாங்க அந்த நேரத்துக்கு, கிடைக்காது.
ம்,
அப்போ
காஞ்சது தீர்ச்சு கையில்.
காஞ்சரு தீர்த்துருச்சா?
இந்த இருக்கு.
அதுவும் மருத்துவம் உள்ளது தான்,
அதுவும் சளிக்கட்டுக்கு உள்ளது தான்,
அடுத்து அதை போட்டுட்டோம்.
அதுவும் சளியை போக்குறது தான்.
போக்குறது தான். சும்மாவே பறித்து கசக்கி விட்டு எங்கள் பெரியம்மா இதை சளிக்கட்டுக்கு அசராமல் அதை தான் திங்கும் காலை நேரத்தில்.
அது இந்த கரப்பான்னு சொல்லி அதுக்கும் இது அந்த வேறு சாறு நச்சு அதை கொடுப்பாங்க ஆனந்தி. இந்த அளவுக்கு மூலிகையில பறிச்சது போது, வாங்க துவையில அரைச்சிருவோம். ஆனந்தி
ஆ வர்றோம்க்கா,
வாங்க வாங்க போவோம்.
போதுமா?
வர்றோம் வர்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சளியை வேரோட அறுக்கக்கூடிய கண்டங்கத்திரி இலையை வச்சு துவையல் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பெரிய மாமி வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பெரிய மாமி, பெரியக்கா, நான் 3 பேரும் சேர்ந்து ஒரு அற்புதமான ஜலியை வரட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம்.
அம்மா, எது எதுக்குமா நல்லது?
ஏன்பா இது சளிக்கட்டுக்குப்பா அருமையான மருந்து. இந்த கண்டங்கத்திரி இலைய துவையல் அரைச்சி சாப்பிட்டா எப்பெரிய பெத்த சளிக்கட்டும் களைச்சி போடும்.
ம்
ம் ஆ அரைச்சிடலாம் வாங்க.
ம் அரைச்சிடலாமா? வாங்க வாங்க.
வாங்க, எப்படி அரைக்கிறாள்னு பார்க்கலாம்.
கண்டங்கத்திரி இலை துவையலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், கண்டங்கத்திரி இலையை வந்து சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்குறோம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், ஒரு 10 பல்லு வந்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்குறோம். 10 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்குறோம். தேவையான அளவு உப்பு புளி எடுத்து வச்சுருக்குறோம். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ அம்மியில் வச்சு அரைச்சிடலாம். இன்றைக்கி வந்து வதக்காமல் பச்சையாக தான் வச்சு அரைக்க போகிறோம்.
அரைச்சிடலாம். இப்போ இலையை அள்ளிக்கிட்டு தண்ணியை ஊற்றிக்குவேன்.
மடக்கில் கொண்டு வரோம், அசிங்கமாக இருக்கும்.
முள்ளை பார்த்தீங்களா? முள்.
முள்ளு தான் இருக்குது, அதை தான் வச்சு இப்போ அரைச்சி எடுக்க போகிறேன் அம்மியில். முள்ளெல்லாம் ஓடிடும் தம்பி அரைச்சோம்னா.
ம்
இப்போ வந்து கண்டங்கத்திரி இலை வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக அள்ளி வச்சு அரைச்சிக்கிறேன், அப்புறம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறேன்.
என்ன பண்ணிகிட்டு இருக்க?
புளிப்பா துவையலுக்கு கொட்டை எடுக்கணும்.
ம்
இதில் கொட்டை இருக்குது அந்த புளியில், அந்த கொட்டை எடுக்கணும்.
சரி.
ரொம்ப மல்லு கட்டாக இருக்குது தம்பி இது அரைக்கிறதுக்கு.
ம் எந்த அளவுக்கு அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சளி வெளியில் வந்துடும்.
ஆமாம், கண்டங்கத்திரி இலை வந்து நல்லா அரைச்சிட்டேன். இது கூட வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் மூணும் சேர்த்து வச்சு அரைச்சிக்கலாம். எல்லாம் நல்லா வச்சு அரைச்சாச்சு. இப்போ உப்பு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிடலாம்.
அது அங்கேயே இருக்கு.
துவையலெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம்.
சூப்பரான துவையல் அரைச்சிட்டேன், அள்ளிக்கலாம்.
சீக்கிரம் துவையலை வடித்து எடுங்க, சாப்பிடணும். வயிற்று ரொம்ப பிடுங்கி எடுக்குது.
ம்
ம்.
கண்டங்கத்திரி இலையில வந்து துவையல் அரைச்சிருக்கிறோம். சளியை போக்கக்கூடியது. இதுதான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
மாமி இந்தாங்க சாப்பிடுங்க.
ம்.
இப்போ வந்து இந்த பனிக்காலத்துக்கு சளி தான் அணைஞ்சி பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், மார்கழி தை.
இது முன்னாடியே நம்ம வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா சளியே பிடிக்காது.
ம்.
ம், நிறைய எடுத்து சாப்பிடு.
பச்சையை தான் வச்சு அரைச்சிருக்கிறோம். அந்த பச்சை மிளகாவுக்கும் இந்த பூண்டுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு வாசமாக இருக்குது.
ஆனால் இப்போ பிரமாதமாக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
ம், வேறு லெவல் தம்பி.
ம் அடி அடி.
ம், நம்ம வந்து துவையலுன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு பச்சை பச்சேர்னு இருக்குது. பச்சை, ஆமாம், பச்சை பச்சேர்னு இருக்கும்.
பச்சை மூலிகையில் வச்சு அரைச்ச துவையல் தானேக்கா.
பாவக்காயும் இல்லை, பக்கமெல்லாம் முள் இருக்கும், பலாக்காயும் இல்லை, உள்ளே வெளுத்து இருக்கும், தேங்காயும் இல்லை, உருக்குனா நெய் வரும், நெய்யும் இல்லை. என்ன அது? <laughs> இந்த துவையை பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஆமாம், பழைய நினப்பு வந்துட்டு ஆனந்தி.
விடிகதை போட்ட விடிக்கணுமே, விடிகதை வந்துடுச்சா? ம், புரியுது.
அதான் போட்டேன். யாருக்கு தெரிஞ்சால் அவருக்கு. நான் ஒரு விடுகதை போட்டிருக்கிறேன். இது வந்து கமாண்டில் சொல்லுங்கள், விடு வச்சு அதுக்கு விட சொல்லுங்க.
அதுக்குள்ளே வெடிச்சு போகிற நீ நீ சாப்பிடுங்க.
ஆ.
சாப்பிட்டாச்சு.
இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை துவையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
எடுத்துக்க எடுத்துக்கம்மா, நல்லதும்மா.
ம், நல்லதுதான். சளியெல்லாம் போன்னு போக்கிடும்.
நல்லதுதான், நல்லா
ஜளியை வந்து வேரோட அறுக்கக்கூடிய மூலிகை இலை.
ஆமாம்,
அருமையான மருந்து வகை இது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சளிக்கட்டுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே கமாண்டில் சொல்கிறது மாதிரி வரும். அவ்வளோ டேஸ்ட்டு.
இது வந்து எங்கேயும் கிடைக்கும். இது துவையல் அரைச்சி சளி பிடிச்சிருக்கிற நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சளின்னு அப்புறம் சொல்லுங்கள். என்ன கொஞ்சம் அரைக்கும் போது கொஞ்சம் சிரமப்பட்டு அரைச்சாலும் சளியை போக்கக்கூடியது. ஆனால் சிரமம் இருந்தாலும் சளியை போக்கிடுது. நம்மளுக்கு வைத்தியம் ஆஸ்பத்திரி செலவெல்லாம் நமக்கு மிச்சம். இந்த மருந்து துவையல் பிடிச்சா ஒரு லைக் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கட்டும்.
மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.